யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். சுபகாரிய தடைகளெல்லாம் டக்கு டக்குன்னு நிவர்த்தி ஏற்படும். பெற்றோர் பெரியோருடைய தேகாரோக்கியம் மட்டும் சிறிது கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். தலைமுறை தலைமுறையாக குடும்பத்தில் இருக்கக்கூடிய சொத்துக்களுக்கும் உங்களுக்கும் தேவையில்லாத குழப்பங்கள் ஏற்படலாம். சொத்து விஷயத்தில் விருச்சகம் கோபப்பட்டால் நஷ்டம் உங்களுக்கு தான் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். குலதெய்வத்தை கும்பிடுவதும் 15 நாட்களுக்குள்ளாக மனதார பிரார்த்தனை செய்வதும் சிவனை வழிபாடு செய்வதும் தடைகளை தவிடுபடியாக்கும். தைரியம் ஏற்படும், நம்பிக்கை ஏற்படும், எல்லாவற்றிலும் சமாளிக்கலாம் என்ற நம்பிக்கை ஏற்படும். பிள்ளைகள் விஷயத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல்கள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். டக்கு டக்குன்னு நல்ல விஷயங்கள் நடப்பது, வீடு கட்டுவது, நிலம் வாங்குவது, குடும்பத்தில் புது வரவுகள் வருவது, சுபகாரிய தடைகள் நிவர்த்தி ஏற்படுவது, அசையாமசையா பொருள் சேர்க்கை ஏற்படுவது என்ற ஆனந்தங்கள் முருகரை கும்பிட கும்பிட பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டத்தையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நல்ல காலகட்டம். தான் உண்டு, தன் வேலை உண்டு, தன் தொழில் உண்டு என்று சுருங்கிக் கொள்ளக்கூடிய விருச்சக ராசி புத்திசாலிகள்.